ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் வழங்கும் இன்றைய செய்தி, சாத்தானுக்கு ஒப்புக்கொடுங்கள். யாரை? ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டாம் வசனம் வரை வாசிக்கிறோம். கொரிந்து சபையிலே விபச்சார பாவம் கொண்டவன் அந்த சபையிலே அங்கமாக இருக்கிறான். அவன் திருந்தாத ஒரு பாவத்தை செய்து கொண்டிருக்கிறவன். அப்படிப்பட்டவனோடு சபையிலே ஐக்கியம் வைத்திருக்கிறார்கள். அவனோடு பெருமை கொள்கிறார்கள். ஒரு தனி மனிதனுடைய பாவம் அவனை மாத்திரமல்ல, குடும்பத்தார், அக்கம் பக்கத்தார், உறவினர்கள், கடைசியிலே அந்த ஊரையே பாதிக்கும். அதே போல சபையில் ஒரு விசுவாசி பாவியாக இருந்தால் அவனை மாத்திரமல்ல, அது மற்றவர்களையும் பாதிக்கும், சபை முழுவதையும் பாதிக்கும். ஆகையால் இப்படிப்பட்டவர்களோடு ஐக்கியம் வைத்துக் கொள்ளாதீர்கள். நீங்கள் அவனோடு பெருமை பாராட்டி கொண்டிருக்கிறீர்கள். அவனை உடனே சபையை விட்டு வெளியேற்றுங்கள், அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுங்கள் என்று பவுல் அடிகளார் இங்கே எச்சரிக்கிறார். சாத்தான் யார்? பொய்யனும் பொய்க்கு பிதா பிதாவும் அவன் கொலைபாதகனுமாக இருக்கிறான். சாத்தானிடம் இவன் ஒப்பு கொடுக்கப்பட்டால் அவனுடைய நிலைமை என்னவாகும் என்று எல்லோருக்கும் தெரியும். அங்கே சென்றவன் திரும்பி வந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். அவன் மனம் திரும்பி வர வேண்டும். இல்லை என்றால் அங்கே அவன் ஒப்படைக்கப்பட வேண்டியவன்தான். அவன் ஒரு புளித்த மாவுக்கு ஒப்பாக இருக்கிறான். அவனோடு சேர்ந்த மற்ற விசுவாசிகளும் அந்த புளித்த மாவு ம எல்லா மாவையும் புளிக்கச் செய்யும் அல்லவா, அதுபோல அவர்களும் பாவத்திற்கு உட்படுத்தப்பட்டு கெட்டு போவார்கள் என்று இங்கே எச்சரிக்கிறார் பவுல் அடிகளார். ஆகையால் அவனை உடனே வெளியேற்றுங்கள். நீங்கள் எல்லோரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள். நீங்கள் அப்படிப்பட்டவரோடு ஐக்கியம் வைத்தால் பாவத்திலே நீங்களும் வீழ்வதற்கு ஏதுவாக இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் சபையில் இருக்கிறார்களா என்று எச்சரிக்கை உணர்வோடு நாம் செயல்பட வேண்டும். இருப்பின் அவர்களை சாத்தானிடம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆமேன்.